எங்கள் நிலைப்பாடு மிக தெளிவானது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது எந்த நிலைப்பாடு எடுத்தோமோ அந்த நிலைப்பாடு இப்போது தொடர்கிறது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகமும் வேண்டாம், அகில இந்திய அதிமுகவும் வேண்டாம் என்று அதிருப்தியடைந்த வாக்காளர்கள் கணிசமான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். அந்த வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் கடந்த முறை களமிறங்கினோம். அதே நேரத்தில் மத்தியில் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்கின்ற ஆக்க ரீதியான ஒரு ஈர்ப்பு வாக்காளர் மத்தியில் எங்களுக்கு வாக்களிக்க வைத்தது. இவன் வெற்றி பெறுவானா என்று சந்தேகத்தோடே வாக்களிக்கிற படித்த வாக்காளர் இருக்கிற காரணத்தால் ஒரு வலுவான கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் தான் மக்கள் நமக்கும் வாக்கு தருவார்கள் என்கின்ற எண்ணத்தால் தான் ஒரு கூட்டணியும் நாங்கள் அமைத்தோம். அந்த வகையில் தமிழக அரசியல் வரலாற்றில் பதினாறு சதவீதத்திற்கு மேலாக வாக்குகளை பெற்ற திமுக அதிமுக அல்லாத அணி என்பது எங்கள் அணிதான். அதே நிலைப்பாடு தொடர்கிறது இப்பொழுதும் கூட. ஆனால் வெறுமனே திமுக அதிமுக அல்லாத என்று எதிர்மறையாக மாத்திரம் பேசுவதற்காக அல்ல, ஊழல் இல்லாத தூய்மையான ஆட்சி என்பது நிச்சயமாக இடம்பெறும். அதே போல மதுவிலக்கு என்பது உடனடியாக அமலுக்கு வரும் என்கின்ற கோரிக்கையும் அதில் நிச்சயமாக இடம்பெறும். இந்த இடத்துல நான் வந்து உங்கள் மூலமாக வாக்காளர்களுக்கு என்னுடைய கருத்து என்னவென்றால், இந்த ஊழல் இல்லாத ஆட்சி என்று வரும்பொழுது இது எல்லா கட்சிகளும் பேசிவிட்ட காரணத்தால் மக்கள் இதை ரொம்ப ஒரு அலுத்து போன மாதிரி, எல்லாரும் பேசுகிற மாதிரி இவரும் பேசுகிறார், ஒரு வேறுபாடு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாண்டு காலமாக ஊழல் புரிந்து பெயரை கெடுத்து கொண்ட ஒரு கட்சியா, அல்லது ஊழல் செய்வது எப்படி என்பதை ஆரம்பித்து வைத்து ஐந்தாண்டுக்கு முன்பு வரை தொடர்ந்த ஒரு கட்சியா, அல்லது ஆட்சிக்கு வந்து ஊழல் செய்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விட்ட ஒரு கட்சியின் கூட்டணியா, ஆட்சிக்கு வந்தும் ஊழல் புரியாமல் நல்லாட்சி நடத்திய ஒரு கட்சியா என்று சிந்தித்து பார்த்தால் நீங்கள் நிச்சயமாக தாமரைக்குத்தான் வாக்களிப்பீர்கள், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்குத்தான் வாக்களிப்பீர்கள். கடந்த முறை எங்களோடு இருந்த மூன்று கட்சிகள் இல்லை என்பது வெளிப்படை. வைகோ ஆரம்பத்திலேயே வெளியேறிவிட்டார். தேமுதிக கடைசி வரையில் எங்களுக்கு வருவதாக வாய்ப்பை தருவதாக சிந்தித்து சிந்தித்து கடைசி நேரத்தில் ஒரு முடிவை எடுத்து விட்டார்.
பாட்டாளி மக்கள் கட்சி தனித்தேன் என்று எவரையும் கலந்து ஆலோசிக்காமல் முதல்வர் வேட்பாளர் எல்லாவற்றையும் அறிவித்து நிற்கின்றார்கள். அதனால் அவரது பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி சுமூகமாக ஒரு கூட்டணி அமைக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் மனநிலை அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்து இல்லாதனால அதையும் நாங்கள் புறக்கணித்து விட்டோம். ஆனால் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்த கட்சிகளும், தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் வெற்றிக்காக பாடுபட்ட கட்சிகளும் இருக்கின்றன. அதோடு இன்னும் சில கட்சிகளும் இணைந்து வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தங்களுடைய விருப்பமான தொகுதிகளையும் தந்திருக்கிறார்கள். இன்றோ நாளையோ அநேகமாக பேசி முடித்து என் கருத்துப்படி ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி அன்று இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் எங்கள் சார்பாக யார் வேட்பாளர்கள், எல்ல எந்த தொகுதியில் எந்த கட்சி போட்டியிடுகிறது என்பது முடிவாகிவிடும். அகில பாரத தலைவர் அமித்ஷா அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள், இப்போது பாரத நாடு முழுவதும் மிக பிரபலமாக இருக்கின்ற ஸ்மிருதி இரானி அவர்கள் அனைவரும் பிரச்சாரத்திற்காக வருவார்கள், அழைத்திருக்கிறோம். இதை தவிர சில முதலமைச்சர்களும் வருவார்கள். அஸ்ஸாமில் நிச்சயமாக நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்கின்ற நிலைப்பாடு இருக்கிறது. மேற்கு வங்கத்திலும் கூட அதே நிலைப்பாடு இருக்கிறது. மிக கடுமையான ஒரு போட்டி அங்கு இருக்கிற ஆளுங்கட்சிக்கு எதிராக நாம் தந்து வருகிறோம். கேரளம் என்பது தோன்றின நாள் தொடங்கி நேற்று வரையில் மிக கடுமையான உழைக்கின்ற தொண்டர்களும், இன்னும் சொல்ல போனால் பாரத நாட்டின் தென்பகுதியிலேயே மிகச் சிறந்த அமைப்பு பலம் இருக்கிற கேரளாவில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காமல் போனாலும் கூட தொடர்ந்து உற்சாகமாக பணிபுரிந்து வந்தார்கள். அரசியல் களத்தில் இறங்கின காரணத்திற்காகவே உயிரை பலி கொடுத்தவர்கள் எண்ணிக்கை நூற்றுக்கு மேற்பட்டது. இப்போதும் அந்த தொடர்ந்து அந்த கொலைகளம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதன்முறையாக கேரளத்து மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்திருக்கிறார்கள். அதற்கு தகுந்த எங்களுக்கு ஒரு வலுவான கூட்டணியும் கேரளத்தில் அமர்ந்திருக்கிறது. இந்த தடவை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கட்சியாக மலரும். அநேகமாக வாய்ப்பு இருக்குமானால் ஆட்சிக்கு வந்தாலும் வியப்பதற்கில்லை. மத ரீதியான சிறுபான்மை சமுதாயத்தை பொறுத்தவரையில் திட்டமிட்ட ரீதியில் காங்கிரஸ் கட்சிகளும் இடதுசாரிகளும், குறிப்பாக அவர்கள் அதிகமாக கலந்து கொள்ள கூட்டத்திலோ அல்லது அவர்கள் பகுதியிலோ பேசும்போதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை பற்றியும் இன்னும் சொல்ல போனால் ஆர் எஸ் எஸ் பற்றியும் கூட ஒரு பூச்சாண்டி காட்டியது போல இவர்கள் வந்தால் இஸ்லாமிய சமுதாயத்தை நாட்டை விட்டே விரட்டி விடுவார்கள், கடலை போய் தள்ளிவிடுவார்கள், கொன்று விடுவார்கள் பயமுறுத்தி அச்சுறுத்தி வந்தார்கள். ஆனால் எங்கள் ஆட்சி எந்தெந்த மாகாணத்தில் நடக்கிறது? வாஜ்பாய் அவர்கள் ஐந்தாண்டு காலம் ஆட்சி நடத்தினார்கள். நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு இப்போது இருபது மாதங்கள் நிறைவாக போகின்றன. வாஜ்பாய் ஆட்சியோ அல்லது இப்போது இருக்கிற நரேந்திர மோடி ஆட்சியோ, எங்களது முக்கியமான குறிக்கோள் நலத்திட்டங்கள், நலத்திட்டங்கள், நலத்திட்டங்கள். அதனால் நலத்திட்டங்கள் எல்லா மதத்தை சார்ந்தவருக்கும் பயன்படுகிறது என்பதால் இப்போது விஷயத்தை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். காங்கிரசும் இடதுசாரி செய்த பிரச்சாரம் பொய்யானது என்று அதிகமான எண்ணிக்கையில் எங்களோடு ஆர்வமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
இலவசங்களே கூடாது என்பதல்ல பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கை. ஆதரவு தர வேண்டிய மக்களுக்கு ஆதரவு தந்தாக வேண்டும். முதன் முதலாக மத்திய அரசாங்கத்தின் சார்பாக அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமரான பிறகுதான் அறுபது வயதுக்கு மேற்பட்டு ஆதரவற்ற நிலையில் உடலால் உழைக்க தகுதியற்றிருக்கிற நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு மாதந்தோறும் ஊதியமும் உண்ண உணவும் தர வேண்டும் என்ற திட்டத்தை அந்தியோதயா அன்ன யோஜனா என்கின்ற திட்டத்தை அறிவித்தார்கள். அதுபோன்று தர வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அது இலவசம் என்று சொல்லி கொச்சைப்படுத்தக்கூடாது. ஆனால் மிக்சிக்கும் கிரண்டிக்கும் மின்சார விசிறிக்கும் தொலைக்காட்சிக்கும் இலவசமாக தருவது என்பது அபத்தமானது, அவசியமற்றது. அதற்கு நேர்மாறாக இதே போல ஒரு தொலைக்காட்சி பெட்டியோ அல்லது மிக்சியோ கிரைண்டரையோ வாங்குவதற்கான வாங்கு சக்தியை நாங்கள் மக்கள் மத்தியில் அதிகரிப்போம் என்பதுதான் எங்களது பிரச்சாரமாக இருக்கிறது. வைகோ அவர்கள் கடந்த ரெண்டு நாட்களாக பேசுகிற பேச்சுக்களை கேட்கும் பொழுது அவர் யாரை சாடுகிறார்? விஜயகாந்த் அவர்களை தன் கூட்டணிக்கு வரவழைக்கின்ற வகையில் நல்ல பிள்ளையாக இருந்துவிட்டு வந்த பிறகு மறைமுகமாக விஜயகாந்த் அவர்களை தேமுதிகவை குற்றம் சாட்டுகிறாரா, குறை சொல்கிறாரா என்பது புரியவில்லை. பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு இந்த சலுகைகள்லாம் தருவோம் என்று சொல்லியது என்றால் என்ன பொருள்? அல்லது தேமுதிக இதெல்லாம் கேட்டது என்று சொல்கிறாரா? மறைமுகமாக நேரடியாக தான் கூட்டில் இருக்கிற நபர்களை கட்சியிலே சேர்த்த பிறகு அவமானப்படுத்துவானே, என்ன நோக்கம்? இதற்கு பதில் சொல்ல வேண்டியது தேமுதிக. அவர்கள் தெளிவாக பதில் சொன்ன பிறகு மீண்டும் மீண்டும் சில குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பது என்பது, நான் மக்கள்கிட்ட சொல்கின்றேன், ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த குற்றச்சாட்டை ஒரு கால் பொய்யானது. பிரதமராக மோடியை ஆக்க வேண்டும் என்பதற்காக ஆதரவு தாருங்கள் என்று நாங்கள் ஒரு கட்சியிடம் கேட்க வேண்டும் என்றால் நான் வேணா அது தரேன் இது தரேன் என்று கேட்கலாம். அப்படியெல்லாம் கேட்கவில்லை என்பது ஒன்று, அதில் புரிகிறது. விஜயகாந்தை முதலமைச்சராக்குவதற்காக பாரதிய ஜனதா கட்சி தேமுதிகவுக்கு அது தருவோம் இது தருவோம் என்று கேட்பது என்ன பொருத்தமற்ற விஷயம். இதில் பலனடைய போவது யாரு? எனவே அவருடைய கேள்வி அடிப்படையிலேயே அது ஆபத் அபத்தமானது, தவறானது. இது போன்று பொறுப்பற்ற முறையில் பொது மேடைகளில் பேசுவது என்பது பொருத்தமாகாது. தன் கூட்டில் இருக்கிற நல்ல அம்சங்களை முன்வைத்து ஆக்கு ரீதியாக பிரச்சாரம் செய்வதும், ஆட்சியிலிருந்து கீழே இறக்க வேண்டிய அகில இந்திய அதிமுக அரசாங்கத்தை பற்றி விமர்சனம் செய்வதும் தான் பொருத்தமானது. அது குறித்து மாத்திரம் பேசுவதற்கு ஏன் தயக்கம் காட்டுகிறார் என்று எனக்கு புரியவில்லை.